Hello guys, welcome back to your channel. என்ன ப்ரோ திடீர்னு அதுவும் ராத்திரி மாடிக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு பார்ப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லை கைஸ், விட்டதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விட்டதுலேருந்து அப்படி என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து எல்லாமே பண்ணிட்டேன், ஓகேவா? இப்போ வந்து எப்படின்னா ப்ரோ பையனில் வர மாட்டாங்களா, எடுக்க மாட்டாங்களா, அதாவது நம்மளால் புறான்மா வளர்க்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், கூண்டு எல்லாமே கொடுத்தாச்சு. இந்த ஒரு கூண்டு மட்டும் தான் இருக்கான்ல, அதனால் புறா வளர்க்க முடியாது. இதையும் கொடுத்துருவோம், சரிங்களா? ஓகேவா? எல்லாமே முடிஞ்சு விட்டதில் இருந்தாங்க ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லா கூண்டுமே கொடுக்க சொல்லியாச்சு. இப்போ என்னென்னா கப்பீஸ் கைஸ், கப்பீஸ் வந்து நம்ம வேறு மாதிரி, அதாவது வெறியாக வளர்க்க போகிறோம். எல்லா கப்பீஸுமே நம்ம இறக்கிடுவோம், எல்லா குவாலிட்டியும். இப்போதைக்கு இந்த கப்பீஸ் எல்லாமே இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம், புரியுதா? இந்த ஐ ஐ போக உள்ளே வந்து கிடக்குது ஏற்கனவே. லைட் அடிக்க உள்ளே வந்து அது போக ஏற்கனவே கிடக்குறான். மூணு கப்பீஸ் கிடக்கு, கரெக்டாக மூணு தான் கிடக்கு. இப்போ இது வந்து இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக வாங்கிட்டு வந்திருக்கோம், ஓகேவா? இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால் கண்டிப்பாக நம்ம எதுனாலும் வீடியோ எடுத்துருவோம், அதனால் வீடியோ எடுக்கிறோம், ஓகேவா? அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் கப்பீஸ் தான் guys, full and full guppies. Extra tank வாங்கியிருந்தோம். எங்கே ப்ரோ அந்த டேங்க் எங்கே ப்ரோ? ஆ எக்ஸ்ட்ரா டேங்க் வேணும்னு சொல்லி கன்ஃபார்ம் வேணும்னு சொல்லி இம்போர்ட் பண்ணியிருக்கோம் கைஸ். எக்ஸ்ட்ரா டேங்கு ஒரு டேங்கு, இது ஒரு டேங்கு, இது ஒரு டேங்கு, கரெக்டாக மூணு டேங்க்ஸ் இருக்குது, ஓகே? நாலு டேங்க்ஸ் இருக்குது. அது போக ஏர் கூலர் இது ஒன்று இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம கொஞ்ச நாள் லீவ் விட்டுருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூனை ஓட்டி விட்டுருந்தோம், அதனால லீவ் விட்டுருந்தோம். இப்போதைக்கு இனிமேல் எல்லாம் ஓப்பன். ஆ அதில் வந்து நான் மூணு மீன் இருக்குது, அதாவது ஜோடியாக தான் வாங்குனுச்சு. அதில் ஒருத்தன் வந்து டெத்து கைஸ். உள்ளே போட்டிருக்கேன், அவன் சும்மா நினச்சி நான் பையன் திங்கவே இல்லை. எப்படி பார்க்க பாருங்க, ஏய் நான் பெசாட்டி இருந்தேன்டா அப்படிங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் கமெண்டில் வந்து நீங்கள் ப்ரோ இந்த மீனை விட்டுருங்க ப்ரோ அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக விட்டுறேன், ஓகேவா? சொல்லாட்டி நான் தோண மோச்சில் வேணான்னு சொல்ல மோச்சில் விட்டுருவேன். இப்போதைக்கு அது கொஞ்சம் அடிபட்டுருதுல்ல, அதனால் அப்படி வச்சுருக்கேன், ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை ப்ரோ, வேறு சாரி வேறு ஒன்றும் கைஸ், வேறு ஒன்றும் இல்லை கைஸ். நம்ம தொட்டிலாம் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், ஓகேவா? இப்போதைக்கு அங்கே பாருங்கள், துடிக்கிறவங்க பாருங்கள், கவரில் கிடந்துக்கிட்டு எடே வெளியே விடுங்கடா, எனக்கு விடுங்கடா, நான் பார்க்கணும்டா அப்படின்னு துடிக்கான், ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை கைஸ். இப்போதைக்கு நம்ம இப்போ விட்டுருக்கோம். என்ன ப்ரோ திடீர்னு இந்த மாதிரி நிலமை, எதுக்கு திடீர்னு இப்படி இறங்கிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா கைஸ், அதில் அதுக்கு நீங்கள் மீன் பிடிக்க மாட்டீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக மீன் பிடிக்கிறோம். மீன் பிடிக்கிறதுக்கு நான் ஒரு சேனல் வந்து தனியாக ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன். இதுக்கே நமக்கு இப்போது சப்ஸ்கிரைப்ஸ் அவ்வளோவா இல்லை. அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேவா? ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் கைஸ், சூப்பராக இருக்கும். ரெண்டு ஷார்ட்ஸ் போய் பாருங்கள், ஓகேவா? ரெண்டுமே மீன் தான் காட்டியிருப்பேன். ஒன்று கொய் பெரிய பெரிய கொய்யா காட்டியிருப்பேன், இன்னொன்று வந்து அந்த எல்லா கலாப்ஸ் மீனும் அப்படி காட்டியிருப்பேன், ஓகேவா? வேறு என்னென்னு கேட்டிங்கன்னா கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதனால் பெரிய லெவலில் பண்ண போகிறோம் கைஸ். ஏன்னா இப்போ நம்ம வந்து சின்ன பசங்க மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் விட்டுறோம். இப்போ நம்ம வந்து பெரிய லெவலில், அதாவது ரெண்டு ஜோடி கப்பீஸை ரெண்டாயிரரூவா, சாரி ரெண்டு, ஆமாம் ரெண்டு மீன் ரெண்டாயிரரூவாய்க்கு வாங்க போகிறோம். அந்த மாதிரி ரெண்டு மீன் ரெண்டாயிரரூவா, ஒரு மீன் ஆயிரரூவா, அடுத்தது ஒரு ஒரு பேர் இம்போர்ட்டடு பேர் கைஸ், அந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ இறங்கலான் இருக்கோம். எல்லாமே இப்போ தனித்தனியாக எல்லாமே கிட்டத்தட்ட ஃபிகர்மெண்ட் எல்லாமே நம்ம இப்போ தனியாக போட்டிருக்கிறோம். அதோட காஸ்ட் எல்லாமே தனியாக வச்சுருக்குறோம். எல்லாமே இப்போ நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். வேறு என்ன, வேறு எதுவுமே பெருசாக எதுவுமே இப்போ வந்து எதுவுமே ஸ்டாக்கில் கைஸ். ஏன்னா தொட்டி ஆசிட் வாட்டரில் தெரியுதா உங்களுக்கு?
இதில் ஆசிட் ஊற்றி இப்போ எல்லாமே கழுவி வச்சுருந்தோங்க கைஸ். தொட்டி ஃபுல்லாகவே கழுவியாச்சு. நல்லாவே இப்போ பார்த்தாலே தொட்டி தெரியும், அந்த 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 உப்பு தன்மை உங்களுக்கு வெளியே தெரியாது. ஃபுல்லாகவே கழுவி நீட்டாக வச்சுருக்கோம். ஏன்னா விட்டதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் கைஸ், விட்டதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஏக்கு ப்ரோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிற மாதிரி தெரியுது, இவ்வளோ ஸ்ட்ராங் நமக்கு ஏக்கு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கைஸ், ஏன்னா அதாவது கைஸ் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ரோ பசங்க வரமாட்டாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக பசங்க வர வாய்ப்பு இருக்குது கைஸ். இன்னும் இந்த இடம் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. ஓகேவா, புரியுதா? பாருங்க, நினச்சா அந்த சைட்லேருந்து இந்த சைடு ஈஸியாக ஏறி குதிச்சிடலாம். ஓகேவா? அதாவது ப்ரோ அது மீறி பசங்க வந்து எடுத்துட்டாங்களா அப்படின்னா என்ன ப்ரோ பண்ணுவீங்கன்னு கேட்டால், இனிமேல் என்ன பண்ணுவேன், பிடிச்சி அடிக்க தான் ப்ரோ. அதான் அது வழி கிடையாது. ஏன்னா அப்படி சொல்கிறேன் என்ன பண்ணுறது, அடிக்க மாட்டோம். ஏன்னா குட்டி பசங்க என்ன பண்ணணும்னு தெரில. ஆறு கிட்டத்தட்ட ப்ரோ எத்தனை மாதம் இருக்கும் ப்ரோ நம்ம இப்போ மீன் கப்பீஸ் வாங்கி விட்டு? ஆறு மாதம் ஆறு இல்லை இல்லை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. எட்டு மாதம் கிட்ட ஆயிருக்கும்ல கைஸ். எட்டு மாதம் ஆகிடுச்சு சரிங்களா நாங்கள் கப்பீஸ் அதாவது வளர்க்க இப்போ தான் நாங்கள் விட்டு அது வந்து கப்பீஸ் வந்து இப்போ அதே இப்போ மறுபடியும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். எட்டு எட்டு மாதம் கழிச்சு வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இத்தனைக்கும் அந்த பசங்களுக்கு பயந்து. ஓகேவா? எல்லாமே இப்போ விட்டதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் கைஸ். மாடியை பார்த்தாலே தெரியும் என்ன இவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கைஸ் நீட்டாக இல்லை, நீட்டாக வச்சிருக்கிறோம். ஓகேவா? எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு கைஸ். இன்னும் என்னெல்லாம் தெரியுமா, கூண்டுங்க கூண்டுங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு மேலே தேவை கிடையாது. பேஸ் தான் தேவை. பேஸில் இந்த இதெல்லாம் நாளைக்கு போயிடும், இந்த இது நாளைக்கு போயிடும். செங்கல் வந்து நோ ஃப்ரீ, அது வந்து இருந்தாலும் இருக்கட்டும், நமக்கு இது தேவை. தெர்மாக்கோல் நோ ப்ராப்ளம். அந்த டோர் வந்து ப்ராப்ளம் தான், ப்ராப்ளம்னா அந்தளவுக்கு ப்ராப்ளம் கிடையாது. சரி, அதனால கொஞ்சம் இருந்துட்டு போடுவோம், லா லாஸ்ட்டில் தூக்கி போடுறோம் வச்சுருக்கோம். அந்த மற்றபடி ஷீட்ஸ் எல்லாமே எல்லாமே கிளியர் ஆயிரும். வேறு மாதிரி பண்ண போகிறோங்க ஸ்விட்டர்லேருந்து. என்ன ப்ரோ இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கான்ஃபிடன்ஸாக நிறைய எஃபெக்ட் இதில் போட்டிருக்கிறோம். அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக என்னால் பேச முடியுது. அதனால் எல்லாமே சும்மா பேஸு கீஸ் எல்லாமே தரமாக ரெடி பண்ணிட்டு எல்லாமே என்ன பண்ண மாட்டேனுமே இல்லை ப்ரோ அப்படின்லாம் எதுவுமே இருக்காது, எல்லாமே இருக்கும். இல்லை அப்படின்னு எதுவுமே இருக்காது. இப்போதைக்கு நமக்கு ஸ்டார்ட் அப் ஐடியா மைண்டில் என்ன இருக்குன்னா கப்பீஸ் மட்டும் தான். இப்போதைக்கு நம்ம கப்பீஸ் மட்டும் வாங்கி விடுவோம். இனிமேல் நம்ம ஏதாவது பெரிய பெரிய மீன் வளர்க்கணும்னா வளர்த்துக்கலாம். அதாவது இப்போ என் எப்படி சொல்கிறது, இப்போ நமக்கு அதிகமாக கப்பீஸ் மேலே தான் ஆசை வந்திருக்குது. ஓகேவா? அதனால தான் கப்பீஸ் வாங்கி விடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வேறு எதுவும் பெருசாலாம் நமக்கு கிடையாது கைஸ். ஓகேவா? அதனால் கப்பீஸ் வாங்கி வளர்த்துடலாம். ப்ராப்பராக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். ஓகேவா? உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எல்லாமே ப்ராப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு வேறு மாதிரி இந்த இடத்தையே உங்களுக்கு போட்டுறோம். ஓகேவா கைஸ்? இப்போ எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, குழப்பி விட்டாங்க கேஸ். இப்போ என்னென்னா அந்த சின்ன பசங்க தான் இப்போ நமக்கு ப்ராப்ளம். வேறு என்ன ப்ராப்ளம் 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 அந்த மாதிரி அது மாதிரி தான் கைஸ். சின்ன பசங்க நமக்கு இப்போ ப்ராப்ளமாகவே இருக்கிறாங்க. சாட்டி கைஸ், இதில் ஒரு கேமரா கேமரா வச்சிருக்கேன். இதில் ஒரு கேமரா நறுக்குன்னு இதுலேருந்து இங்கே ஃபோக்கஸ் அடிக்கிற மாதிரி எஸ், இதில் ஒரு கேமரா ஓகேவா? இந்த இங்கேருந்து நோங்க ப்ரோ, நோங்க கொஞ்சம் நோங்க. இங்கே அடிக்கிற இந்த இடத்துல அடிக்கிற மாதிரி இந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆகிற மாதிரி ஒரு கேமரா ஒன்று, ஒரு வழியே கிடையாது. மாட்டி வரதட்சணை போட்டுற வேண்டியதான் அந்த பையன் பசங்களுக்கு, வேறு வழி கிடையாது. இப்போ நான் வாங்கி வாங்கி விட்டுருக்க மீன் எல்லாமே கொஞ்சம் கம்மியான ரேட்டு தான், அதாவது ஒரு ஆயிரரூவாக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் விட போகிறது எல்லாமே அதிகமான மீன், அது பார்த்துக்கலாம். ஓகே ஓகே கைஸ், இப்போ நம்ம அவுத்து விட போகிறோம் ஓகேவா? ஃபிஷ் அவுத்து விடலான்னு இருக்கிறோம். எப்பா அப்படி துடிக்கிறாங்க பாருங்க வெளியே வர்றதுக்கு. ஏய் விடுங்கடா விடுங்கடா விடுங்கடா, விட்டுருவாங்க. கெஸ் எப்படி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். அருமையாக இருக்கானா?
குட்டி மீன்லேயே ஒரு மீன் வளர்ந்துருக்குன்னு.
ம், குட்டிங்க எல்லாமே ஓரளவுக்கு சைஸ் தான் guys.
இல்லை இல்லை, இன்னொரு மீன் பெருசாக கிடச்சி கொஞ்சம்.
Oh okay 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 வாழ்தா தெரியல, அப்படி கிடக்கும், எங்கேயாவது கிடக்கும்.
எங்க கிடக்கு?
ஆ அந்த போதும் அந்த போதும் அந்த போதும், செகண்டு போகுது அந்த போதும் இல்லை. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து அப்படி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், அப்டேட் கண்டிப்பாக இருக்கும் ஓகேவா? Hey guys, bye bye, take care, bye.